குருப்பியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, நம்ம விடியற் காலையில் குடுகுடுப்பக்காரன் சொல்லுவாங்க, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, ஜக்கம்மா சொல்கிறான் நல்ல காலம் பிறக்குதுன்னு சொல்லுவான். நம்ம வந்து அதை கேட்குறோங்க. அது மட்டும் இல்லைங்க, ரோட்டில் நம்ம போகும்போது தெருவோரத்தில் வந்து கிளியை வச்சுன்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா எங்கே இருந்தாலும் கைரேகை பார்த்து என்ன ஏதுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து ஜாதக கட்டத்தை பார்த்து சொல்லுவாங்க. இதெல்லாம் நடக்கிறது நம்ம பார்க்குறோங்க. நீங்கள் எதுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, தேனம்பாக்கம்னு பாண்டிச்சேரி பக்கத்தில் அங்கே போனீங்கன்னா சித்தர் அருள் வாக்குன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற அழகு சித்தரை நினச்சிக்கின்னு அங்கே இருக்கிறவங்க சொல்லுவாங்க. அட திருச்செந்தூர் போனீங்கன்னா குரத்தி சொல்லுவாங்க. குரத்தி என்ன சொல்லுவாங்க? முருகப்பெருமானை நினச்சின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க, நடக்கிற நிகழ்வுகள், நடந்தது, நடக்க போகிறது எல்லாத்தையும் அவங்க சொல்லி நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் கண்ணு தெரியாத ஒருத்த வந்து ராஜாவுக்கு சொல்கிறாங்க, நிகழ்வுகளை, நடந்ததை, நடக்க போகிறத சொல்கிறாங்க. ஆப்கானிஸ்தானில் நடந்த ஒரு கதை, சம்பவம், அதை நம்ம எது ஒன்றாலும் எடுத்துக்கலாங்க. கண்ணு தெரியாதவங்க பொதுவாக கண்ணு தெரியாமல் இருந்தாங்கன்னா ஒருத்தருக்கு ஒன்று கம்மியாக இருந்ததுன்னா வேறு ஒன்று அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதை பற்றி முதல்ல சொல்கிறேங்க. நான் கதை சொல்கிறதுக்கு முன்னாடி சொல்கிறேங்க. ஃப்ரான்ஸில் வந்து 18ஆம் நூற்றாண்டில் வந்து பிரெயில்னு ஒருத்தங்க, அந்த பையன் வந்து 3 வயசுலேயே அவனுக்கு கண்ணு போயிடுச்சுங்க. ஆனால் இப்போ இந்த காலத்து பசங்கள்லாம் பொண்ணு வந்து காதலிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சூசைட் அட்டம் பண்ணுறாங்க. அதான் வாழ்க்கைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. சட்டன்லி not. வாழ்க்கைன்றது பெருசுங்க. அதை வந்து நம்ம அனுபவிக்கணுங்க. பகவான் கொடுத்த வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிக்கணுங்க. Now I come to the point that Braille என்ன பண்ணாங்க, கண்ணு தெரியலைங்க. 3 வயசுல கொஞ்சம் ஏதோ ப்ராப்ளம், கண்ணு தெரியல. ஆனால் 15வது வயசில் வந்து அவன் வந்து ஸ்டிக் டாஸ் செல் கண்டுபிடிச்சாங்க. அதாவது இந்த பிரெயில் எழுத்துன்றதை கண்டுபிடிச்சாங்க. உலகம் பூராங்க. இப்போ உலகத்தில் வந்து ஃபார் இன்ஸ்டன்ஸ் 36 மில்லியன் ஜனங்களுக்கு வந்து கண் பார்வை குறைஞ்சி இருக்குதுங்க. 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க. அதில் வந்து 1/4ங்க, 8 மில்லியன் ஜனங்க வந்து இந்தியாவில் இருக்காங்க. சரி, அந்த கதையை உங்களுக்கு தகவலுக்கோசரம் சொல்கிறேன். பட் இவர் என்ன பண்ணுறாருங்க, ஆப்கானிஸ்தான் நடந்த ஒரு ராஜா என்ன பண்ணுறாங்க, அடுத்த நாள் வந்து சண்டைக்கு போனாங்க. சண்டைக்கு போகிறதுக்கு ஏற்பாடுகள்லாம் நடந்துன்னு இருக்குது. அந்த சபையில் வந்து சேனாதிபதி வந்து சொல்கிறார், ராஜா நாளைக்கு நம்ம சண்டைக்கு போகணும், அதனால் இந்த கத்தி நல்ல, இந்த வாள் நல்ல அருமையான வாள், இந்த வாளால் நீங்கள் சண்டை போட்டிங்கன்னா சக்ஸஸ் நமக்கு தான் அப்படின்றான். சொல்லிவிட்டு அந்த வாளை உருவினான் பாருங்க. உருவிட்டு அங்கே ஒரு சின்ன மெலிசாக முடி மாதிரி ஒன்று இருந்தது. சோதனை பண்ணுங்கன்னு அதை தட்டினா பாருங்கள், அது முடி ரெண்டாக ஆயிடுச்சுங்க. ஆஹா, இதில் இருந்தால் நான் ஜெயிச்சிடுவேன் அப்படின்னா. உடனே அங்கே வந்து பிளைண்ட் பெக்கர் ஒருத்தன் அங்கே இப்போ அரண்மனைன்னா இருப்பாங்க பாருங்க, அவன் இருந்தாங்க. சிரித்தாங்க. அவன் சிரித்த உடனே ராஜா கூப்பிட்டான், இங்கே வா, இப்போ நீ ஏன் சிரிக்கிற? சிரிப்புக்கு உண்டான காரணத்தை சொல்லலைன்னா இங்கேயே வந்து இந்த வாளோட கூர்மையை உன் கழுத்தில் நான் சோதிப்பேன்னுவான். ஐயா ராஜா சொல்கிறேன், இவர் இந்த வாளை உருவும் போதே பார்த்தாங்க. அதாவது பார்த்தேன்னா செவி உணர்வில் கேட்டாங்க. அந்த வாள் வந்து கூர்மை இருக்கலாம், ஆனால் அந்த வாளுக்கு வந்து பலம் கிடையாதுங்க, வெயிட்டு கிடையாதுங்க. அப்படின்னும் போது கண்டு தெரியாத உனக்கு அவ்வளோ தெரிஞ்சுதான்னும் போது ஆமாங்க அப்படின்னு சொல்லும்போது, இதை நீங்கள் சோதிச்சு பாருங்கன்னும் போது என்ன பண்ணான் ராஜா, அந்த கத்தியை வந்து பக்கத்தில் ஒரு தூண் இருந்தது, தூணில் அடித்தான் பாருங்க, தூள் தூளாக ஆயிடுச்சு. ஆயிடுச்ச உடனே ராஜா என்ன சொன்னான், பரவாயில்ல, நீ உனக்கு வந்து கண்ணு தெரியாட்டிலும் கெட்டிக்காரத்தனம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, நீ என்ன பண்ணுறன்னா, நான் பெக்கராக இருக்கேன் அப்படின்னா. சரி, நீ என்ன பண்ணு, டெய்லி மத்தியானத்தில் இங்கே வா, இவனுக்கு வந்து 4 பிரெட்டும் கஞ்சியும் கொடுங்கன்னு ராஜா சொன்னான். உடனே அந்த குருடன் சிரித்தான். என்னன்னா ஒன்றும் இல்லை அப்படின்னா. அடுத்த நாள் சண்டைக்கு போனான். யார்? அந்த ராஜா. சண்டைக்கு போயிட்டு சண்டையில் அந்த அடுத்த நாட்டு ராணியை வந்து, ராணியோட பொண்ணை வந்து கடத்தின, அதான் தோல்வி அடைஞ்சால் கூப்பிட்டு இழுத்துன்னு வந்துடுவாங்களா, ஆக்ஷன் வந்துட்டாங்க. இந்த பெக்கர் முதல்ல வந்து அந்த நாட்டிலேருந்தாங்க வந்தான், முதல்ல அந்த நாட்டில் தான் இருந்தான். இவங்க 2 பேரும் கல்யாணம் பண்ணுறது எல்லாரும் பார்த்து ஜோடி, இது மாதிரி ஜோடி கிடைக்காது, அவ்வளோ நல்ல ஜோடி அப்படி இப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. இந்த ராஜாக்கு என்னன்னா, அந்த கெட்டிக்காரன் பெக்கரை நமக்கு கேட்கணும், அவன் என்ன சொல்கிறான்றதை கேட்கணுன்றதுக்கோசரம் போய் போய் அந்த பெக்கரை கூப்பிட்டுன்னு வாடா அப்படின்றான். அந்த பெக்கர் வந்தான்.
ராஜா சொல்கிறான், இந்த மாதிரி நான் வந்து பக்கத்து நாட்டில் போர் புரிஞ்சு சண்டை போட்டு ஜெயிச்சிட்டேன். ஜெயிச்சதில் அந்த மகாராணியோட மகளை கூப்பிட்டுன்னு வந்திருக்கேன், கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னும் போது அப்போ அந்த பெக்கர் சொல்கிறாங்க, நீங்கள் தான் you are the good pair, நீங்கள் அவளுக்கு நீ தான் லாய்க்கு, உனக்கு அவள் தான் லாய்க்கு, இதை மாதிரி ஒரு ஜோடி கிடையாது அப்படின்றான். இவன் பெக்கர் சொன்ன உடனே ராஜாவுக்கு சந்தோஷமாக போச்சுங்க. வெரி குட், ஏ கல்யாணம் பண்ணான்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி எல்லாம் முடிஞ்சு போச்சுங்க. இப்போ ராஜாவுக்கு திடீர்னு ஒரு சந்தேகம், அவ எனக்கு ஏற்ற ஜோடி, நான் அவளுக்கு ஏற்ற ஜோடின்னு சொல்கிறிய, எப்படி சொல்கிற நீன்றதுக்கோசரம் என்ன சொல்கிறான், டே பெக்கரை திருப்பி கூப்பிடுறான்றான். அந்த பெக்கர் வரான். சரி, அந்த அம்மாவுக்கு நான் ஏற்றவன், எனக்கு அவ ஏற்றவ, உங்கள் ரெண்டு பேரை விட்டா ஜோடி கிடைக்காதுன்னு சொல்கிறிய, எப்படி எந்த அம்மா இதில் சொல்கிறேன்னும் போது அப்போது அந்த பெக்கர் சொல்கிறான், ராஜா நான் வந்து அந்த நாட்டிலேருந்து தான் இங்கே வந்தேன். சரி, ஒரு முறை அந்த நாட்டு ராஜா வந்து அவன் வந்து ரொம்ப பேடு, என்ன பண்ணான், பெக்கரெல்லாம் பிடிச்சி உள்ளே போடுறா, நியூசன்ஸாக இருக்குதுன்னு சொல்லி எல்லாரையும் உள்ளே போட்டான். அப்புறம் என்ன பண்ணான், கொஞ்சம் பேரை விடுதலை பண்ணான், கொஞ்சம் பேரை சிறை சேதம் பண்ணான். அப்போது அந்த பொண்ணு இருக்குது பாருங்க, இப்போ நீங்கள் கல்யாணம் பண்ணுறீங்களே, அந்த பொண்ணு வந்து என்னை கையை பிடிச்சி வெளியில் கொண்டு வந்து நீ தப்பிச்சு போயிடு அப்படின்னு சொல்லிடுச்சு. ஸோ அந்த பொண்ணு என் கையை பிடிச்சிது. எனக்கு அந்த பொண்ணை பற்றி நான் தெரிஞ்சுக்கினேன். இதில் என்ன தெரிஞ்சுக்கினேன், எனக்கு அவளுக்கு நல்ல பேர்னு சொல்கிறிய, எதனால் சொல்கிற? சொல்கிற ராஜா, அவள் கையை பிடிக்கும்போது எனக்கு சென்ஸ் எனக்கு வந்தது. அந்த சென்ஸில் எப்படி கண்டுபிடிச்சேன்னா, இவ வந்து ராணி பரம்பரை கிடையாது. ஏன்னா அவங்க தெரியுது, இவ வந்து இந்த நெசவாளியோட வம்சத்தில் வந்தவளாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் புரிஞ்சுக்கினேங்க. ஏன் புரிஞ்சுக்கினேன்னா, அந்த பொண்ணு சொல்லுது, அந்த பக்கம் இந்த நெசவு பண்ணுறவங்க பேசுகிற பாஷை, இப்போ ஐயர் பாஷை, வாங்க போங்க நாங்கள் நல்லா இருக்கீங்களான்றாங்க, அதை மாதிரி நெசவு பண்ணுற பாஷை அந்த பொண்ணு பேசின உடனே கண்டுபிடிச்சிட்டாரு. சரி, டே மந்திரி இங்கே வா, நான் கல்யாணம் பண்ண மனைவியை இவன் வந்து ராணி பரம்பரை கிடையாது, இவன் நெசவாளி பரம்பரைன்னு சொல்லி சொல்கிறான். நீ என்ன பண்ணு, இந்த போலீஸ் இருக்காங்க, ரகசிய போலீஸ், அவங்கள அனுப்பி அதனுடைய ஜினியன்னஸ் உண்மை என்னன்றதை உண்மைத்துவம் கண்டுபிடிச்சின்னு வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அவன் போயிட்டு ஒரு வாரம் பொறுத்து வந்து, ராஜா அந்த குருடன் சொன்னது கரெக்டு தான், இந்த அம்மா வந்து ராணி பரம்பரை கிடையாது, தத்து குழந்தை இல்லைன்ட்டு தத்து எடுத்து வந்தவோ அப்படின்ன உடனே ராஜா வந்து கூப்பிட்டான் அந்த பெக்கரை, நீ சொன்னதில் பாதி கரெக்டு. அது என்ன சார், எதை என்ன பாதி நீ சொன்னதில் பாதி கரெக்டு, மீதி சொல்லு அப்படின்னு. என்ன பாதி கரெக்டுன்னு முதல்ல அதை சொன்னால் தானே நான் மீதி சொல்ல முடியும். சரி, அவ வந்து நெசவாளிக்கு பிறந்தவோன்னு சொல்கிறிய, அவன் எப்படி எனக்கு பேர் ஈக்குவலாக வர முடியும்? ராஜா நீ வந்து ராஜா பரம்பரையே கிடையாதுன்னு. ஹே, என்னடா அப்படி சொல்கிற? ராஜா நான் ஆள் அம்பு படை கிடையாது, நீ என்னை தொட்டு கூட பார்க்கலையே, எப்படி சொல்கிற? அது ராஜா, இது வந்து என் மைண்ட் வாய்ஸ் எனக்கு சொல்லுது. எப்படின்னா, நீ வந்து பரம்பரை ராஜாவாக இருந்தியானா அந்த பெக்கருக்கு வந்து தங்கத்தை கொடு, வைரத்தை கொடு, பணத்தை கொடு, பட்சி கொடு அப்படி தான் சொல்லுவேன். நீ வந்து வியாபாரியோட மகனாக இருக்க, அதனால தான் நாலு ரொட்டியை கொடு, கஞ்சியை கொடுன்ற. இது வந்து ராஜ்யத்தை பரிபாலனம் பண்ணுற வாயிலேருந்து அது வராதுன்னும் போது திருப்பி அவன் என்ன பண்ணான், டேய் என்னுடைய சூட்சமம் என்னன்றதை சொல்லுங்கடான்னு மந்திரிக்கிட்ட சொல்லும்போது, ராஜா அந்த பழைய ராஜா, ஆமாம் நீங்கள் வியாபாரியோட புள்ள தான், உங்களை தத்து எடுத்தாங்க அப்படின்றான். ஸோ இது எதுக்கு இந்த கதையை சொல்கிறேன்னா, கண்ணு தெரியாதவங்க வந்து அவங்களுக்கு வந்து சூட்சம புத்தி உண்டுங்க. இப்போ வந்து பிரெயில் எழுத்து படிக்கிறாங்க பாருங்கள், அது படிக்கிறாங்க. அடுத்தது ரூபா நோட்டு எண்ணும்போது கரெக்டாக அவங்க இந்த நோட்டு இந்த நோட்டுன்னுவாங்க, புரியுதுங்களா? இதை மாதிரி அரிய தகவலை வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். Tilak Sridharan யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணி, அதான் யூடியூப்பில் பார்த்து அருகில் இருக்கிற பெல் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நிறைய என்னுடைய நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். 1000க்கு மேலே வீடியோ போட்டிருக்குங்க, பாருங்கள். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.